காஞ்சிபுரம் மீனாட்சி மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற 18ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் ஒரு ரூபாய்க்கு இட்லி விற்கும் பாட்டிக்கு மனிதாபிமான சேவைக்கான விருது மற்றும் 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. காஞ்சிபுரத்தை அடுத்த காரைப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள மீனாட்சி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் 18வது ஆண்டு பட்டமளிப்பு விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி வேந்தர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மெட்ராஸ் நீரிழிவு நோய் ஆராய்ச்சி நிறுவன தலைவர் மருத்துவர் மோகன் கலந்து கொண்டு 705 இளங்கலை, 103 முதுகலை மற்றும் 24 முனைவர் ஆய்வு பட்டம் என மொத்தம் 832 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்த விழாவில் ஒரு ரூபாய்க்கு இட்லி விற்பனை செய்து வரும் இட்லி பாட்டி என்கின்ற கமலாத்தாளுக்கு மனிதாபிமான சேவைக்கான விருதும் 2 லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டார்.
கமலத்தாள்ன்ட்டு இட்லி பாட்டிக்கு வந்து 2 லேக்ஸ் வந்து அவார்ட் பண்ணியிருக்கோம். அவங்க நிறைய சோஷியல் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களுக்கும் வந்து அவார்டு, அவங்க கோயம்புத்தூர், அவங்கள வர வச்சு அவங்கள வந்து அவார்ட் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்க சொசைட்டிக்கு ரொம்ப வந்து 1 ருபீக்கு வந்து இட்லி வந்து சர்வ் பண்ணுறாங்க. அதுவும் கோவிட் டைமில் வந்து அவங்க வந்து she must be more than 80+ இருந்தாலும் வந்து சொசைட்டிக்கு நல்லது பண்ணணுன்ட்டு அவங்களால முடிஞ்ச உதவியை வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு 2 லேக்ஸ் வந்து டொனேட் பண்ணியிருக்கோம்.